ஓம் ஸ்ரீ சாய்ராம். சில பேருக்கு என்ன இருக்கும்னாக்க, மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் எனர்ஜி எல்லாம் பிளாக் ஆயிருக்கும், எனர்ஜியே போயிருக்கும், ரொம்ப சோர்வாக ஃபீல் பண்ணுவாங்க, மைண்டும் ஒர்க் பண்ணாது, பாடியும் ஒர்க். அந்த மாதிரி இருக்கும்போது படுக்கிறதுக்கு முன்னாடி என்ன கொஞ்சம் சுகர் எடுத்துக்கோங்க, கையில் வச்சுட்டு நல்லா தேய்ச்சி க வாஷ் பண்ணிக்கோங்க. என்னோட எனர்ஜி லெவல்லாம் எனக்கு திருப்பி வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணுங்க. இது ஒரு ரெண்டு மூணு தடவை சொல்லுங்க. இதை டெய்லி செஞ்சுட்டு வர வர உங்க எனர்ஜி லெவல் பிளாக்கே ஆகாது, எப்பவுமே நல்லா எனர்ஜெட்டிக்கா இருப்பீங்க. இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் நிறைய வந்து ஃப்ரீயான டிப்ஸ் போட்டிருக்கேன். எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓட வேண்டாம், தவறான முடிவு எதையும் எடுக்க வேண்டாம். நான் உங்க அம்மாவா சகோதரியா வீட்டுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு யூடியூப் சேனல் மூலமா நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேன். அதுக்கு மேலேயும் உங்க பிரச்சனைகள் சால்வ் ஆகலைன்னா வாட்ஸ்அப்ல பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு அனுப்புங்க. ஸ்விட்ச் வேர்டு இருக்கு, மந்திரம் இருக்கு, வசிய பவுடர் இருக்கு, தாயத்து இருக்கு, எல்லாமே இருக்கு. உங்க பிரச்சனையை தீர்த்துடலாம், கவலையே படாதீங்க.